உயிர் காக்கும் தங்கம் இரட்டிப்பு வருமானம். என்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலம் பயன்பெறும் ஒரு சிறிய தகவலை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நமது இல்லத்திலே பயன்படாத தங்கம் குறைந்தது ஒரு நூறு கிராம் தான் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். நமக்கு வேறு ஆதரவோ வருமானமோ இல்லை. நாம் எப்படி பிழைப்பது என்று ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த நிலைக்கு உதவும் ஒரு வழி, ஒவ்வொரு ஆண்டும் தங்கம் கிராமுக்கு குறைந்தது ரூபாய் ஆயிரம் ஏறிக்கொண்டுதான் வருகிறது. இதில் சில மாற்றங்கள், உயர்வு தாழ்வு இருக்கலாம். எனவே நம்மிடம் உபயோகத்துக்கு இல்லாத தங்கத்தை லாக்கரில் வைப்பதற்கு பதிலோ விற்பதற்கு பதிலோ வங்கியில் அடமானம் வைத்தோமானால் மாதாந்திர சம்பளம் நமக்கு தங்கம் வாங்கி கொடுக்கும். எப்படி என்று பார்ப்போமா? லோன் எடுத்து உடனே டெபாசிட் செய் டெபாசிட் செய்து விடுங்கள். எஃப்டிக்கான குறைந்தபட்ச ஏழு புள்ளி ஐந்து சதவீத வட்டி வந்து கொண்டே இருக்கும். லோனுக்கு வட்டி செலுத்த வேண்டுமே என்ற கவலை நமக்கு தேவையில்லை. உயரும் தங்கம் வட்டியை செலுத்தி கொண்டு நமக்கு உபரியாக லாபத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். சாதாரண குடும்பத்தில் சம்பாத்தியம் இல்லாமல் தங்கம் மட்டும் கையிருப்பில் இருப்போருக்கு இந்த திட்டம் ஒரு வரப்பிரசாதமாகும். என்னுடைய சொந்த அனுபவம் இது. யோசித்து அனுசரித்து பயன்பெறுங்கள். தங்கம் உயிர் காக்கும் என்பதை புரிந்து கொள்வீர்கள். உதாரணமாக தங்கத்தின் நித்தியப்படி நிலவரம் மற்றும் அதன் பயன்களை பல பேர் கூறி வருகின்றனர். என்னுடைய சொந்த அனுபவத்தில் தங்கம் எப்படி ஒரு சாதாரண மனிதனுக்கு உதவுகிறது என்பதை பகிர்ந்து கொள்கிறேன். நம்மிடம் உதாரணத்திற்கு சொல்கிறேன். நூறு கிராம் தங்கம் இருந்தால் அதை வைத்து லோன் லோன் வாங்குவதாக வைத்துக்கொள்வோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நவம்பரில் ஒரு கிராம் தங்கம் ஐயாயிரத்தி எழுநூறு ரூபாய். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்தி இரநூறு ரூபாய். ஆக ஓராண்டில் நமக்கு ஒரு கிராம் தங்கத்தின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்ந்து உள்ளது. ரெண்டாயிரத்தி இரநூ இருபத்தி மூன்று நவம்பரில் நூறு கிராம் லோனுக்கு கிடைக்கும் தொகை ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நூறு கிராம் லோன் கிடைப்பது ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். நமக்கு இதன் வித்தியாசம் பாருங்கள், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கூடுதலாக கிடைக்கிறது. வங்கியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாம் வாங்கிய கடன் ஐயாயிரத்தி அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரம், இன்றைய வட்டி ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூறு. நமக்கு நிகர லாபமாக சுமார் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் கிடைக்கிறது. நிற்க நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வாங்கிய அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரத்தை அப்படியே எஃப்டியில் போட்டால் நமக்கு கிடைக்கும் வட்டி எட்டு சதவிகிதம் வீதம் நாற்பத்தைந்தாயிரத்தி அறுநூறு ரூபாய். ஆக மொத்தம் நமக்கு கிடைப்பது தங்கம் அடமானம் வைத்தது வித்தியாசம் தொண்ணூற்றி ஒன்பதாயிரம், எஃப்டி இன்ட்ரெஸ்ட் நாற்பத்தைந்தாயிரத்தி அறுநூறு, மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ரூபாய். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நாம் அடமானம் வைத்த நகைக்காக நமக்கு நிகரமாக கிடைக்கும் லாபம் ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம். நமக்கு மாதா மாதம் குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் இந்த தங்கம் நமக்கு வருமானம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்த கணக்கில் சிறிது வித்தியாசம் இருக்கலாம். ஆனாலும் இந்த புரோகிராமை புரிந்து கொண்டு நீங்களும் யோசித்து நல்ல முடிவை எடுத்து நீங்களும் பயன்பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த எபிசோடை நான் தெரிவித்திருக்கிறேன். சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேட்பீர்களே ஆனால் இதனுடைய விவரத்தை மேன்கும் மேலும் நன்கு விவரிக்கிறேன். நாராயண் நாராயண். ம்.